இயக்குனர் பாண்டிராஜ் மற்றும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இந்த கூட்டணியில் இப்போ ரிலீஸ் ஆகி வேற லெவலில் ஹிட் ஆகி வசூலில் சக்கபோடு போட்டு கொண்டிருக்கும் படம் தான் thalaivan thalaivi. அதாவது இதற்கு முன்னாடி இயக்குனர் பாண்டிராஜோட ஒரு தோல்வி படம் எதற்கும் துணிந்தவன் நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது தான். அப்போ என்ன சொன்னாங்க எல்லாரும், யோ பாண்டியராஜெல்லாம் அவ்வளோதான் காலி, எதற்கும் துணிந்தவன்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, ஏதோ கடைக்குட்டி சிங்கம் நம்ம வீட்டு பிள்ளை ஹிட் ஆயிடுச்சுன்னா அதுக்குன்னு அதே ஸ்டைல் எடுத்துகிட்டு இருப்பாரா, அதுதான் படம் ஊற்றிக்கிச்சு அப்படிலாம் எகத்தாளமாக நிறைய பேர் நக்கலே பண்ணாங்க. ஆனால் அதையெல்லாம் மைண்டில் வச்சுக்காம உழைப்பு மட்டுமே மூலதனமாக வைத்து thalaivan thalaivi படத்தை இயக்கினார். இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியை ருசி கண்டு விட்டார். அதே மாதிரி தான் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம் maharaja சக்க ஓட்டம். இத்தனைக்கும் அந்த படம் இரநூறு கோடிக்கு மேலே வசூல், சைனாலேயே நூறு கோடிக்கு மேலே வசூலான அந்த படம் மாபெரும் வெற்றி. ஆனாலும் கூட நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி விடுதலை டூ ஆகட்டும் ஏஸ் ஆகட்டும் இந்த ரெண்டு படங்களும் பெருசாக போகல. உடனே நம்மளால் கமெண்ட் பண்ணலாம், அவ்வளோதாயா விஜய் சேதுபதி, ஏதோ maharaja ஸ்கிரிப்ட் நல்லா இருந்துச்சு, யார் நடிச்சிருந்தாலும் ஓடிக்குன்னு வாய் கூசாமல் அதை வந்து மறைச்சாங்க. ஆனால் அவரும் இன்னைக்கு thalaivan thalaivi அப்படிங்கிற ஒரு மகத்தான மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்துட்டார். இப்போ இந்த வெற்றி கூட்டணி மீண்டும் இணையறதான முறை. அதைத்தான் நம்ம தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ், ஏன் ரசிகர்களும் நினைப்பாங்க. ஸோ அதுதான் இப்போ மறுபடியும் நடந்திருக்குது. மீண்டும் பாண்டிராஜ் இயக்கத்தில் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிக்க போகிற படம் ஆரம்பிக்க போகிறார்கள். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா அப்டேட்டு, இந்த படத்தில் நம்ம மணிகண்டனும் நடிக்கிறார் அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமான விஷயம். ஸோ ஒரு பக்கம் விஜய் சேதுபதி, இன்னொரு பக்கம் சின்ன விஜய் சேதுபதி என்று சொல்லப்படுகிற மணிகண்டன். ஸோ இந்த காம்பினேஷன் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அறுவடை செய்யும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் யார் தெரியுமா? வேற யார், நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ பாவம் அவங்களும் பாருங்கள், ஒரு வெற்றிக்காக எப்படியெல்லாம் மண்டகையாறாங்க. ஸோ நிச்சயமாக அவங்களுக்கு இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையுங்கிறதுல எல்லளவும் சந்தேகமே இல்லை.